வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. நீங்க TNPSC Group 2 exam படிக்கிறவங்களா இருந்தா மேக்ஸுக்கு 59 கணக்கு நான் PDF மாத்திருக்கேன். இந்த 59 கணக்கும் நான் ஷார்ட்கட்ல நடத்தி முடிச்சாச்சு. இதை பிரிண்ட் போட்டு நீங்க இந்த இடையில வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் எழுதி வச்சுக்கிற மாதிரி இதை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த கணக்கு மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா வரக்கூடிய Group 2 எக்ஸாம்ல மினிமம் 1ல இருந்து 2 கேள்விகள் 100% உறுதி அப்படின்னு நான் சொன்னோம். கண்டிப்பா நம்ப மாட்டீங்க. அதுக்கு தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், கடந்த 10 வருஷ Group 2 எக்ஸாம், அதாவது 2014ல இருந்து 2022 வரைக்கும் 7 Group 2 எக்ஸாம் நடந்திருக்கு. இதுல 10 கேள்வி இந்த டைப்ல, இந்த 59 கணக்கு இருக்கு இல்லையா, இந்த டைப்ல கேட்டிருக்காங்க. சூப்பரு. அதுவும் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்களேன். 2022 Group 2ல 2 கேள்வி, 19 Group 2ல 2 கேள்வி, 18 Group 2ல 1, 17 Group 2ல 1, 16 Group 2ல 1, 15 Group 2ல 2, 14 Group 2ல 1. எந்த கடந்த 10 வருஷத்துல எந்த Group 2 எடுத்தாலும் மினிமம் 1 அல்லது 2 கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா, அழகா புது புக்கு, பழைய book, old question paper analyse பண்ணி தான் இந்த 59 கணக்கை ரெடி பண்ணியிருக்கோம். ஒன்று நேரடியாக கேட்டுருவான், அப்படி இல்லைன்னா அதில் இருக்கிற மதிப்பை தான் மாற்றுவான், கொஸ்டினோட ஸ்ட்ரக்சரை மாற்ற மாட்டான். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிற 10ன்னு இருந்தால் 15 அப்படின்னு போட்டு தான் கேட்பானே தவிர புதுமையான கேள்விகள் கேட்க வாய்ப்பில்லை. ஸோ அப்போ இந்த கணக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரிய வந்துட்டு இருக்கோம். இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அதே மாதிரி இந்த தலைப்பு என்ன, இதற்கான ஷார்ட்கட் வீடியோ எங்கே போய் பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். நம்மளுடைய Group 2க்கு ஜிகே சிலபஸ் எடுத்துக்கிட்டா 10வது யூனிட்ல நம்மளுடைய மேக்ஸ் சிலபஸ் இருக்கும். அதில் டைம் அண்ட் ஒர்க், காலம் மற்றும் வேலை அப்படின்னு கொடுத்துருப்பான். கரெக்டா? அதுக்குள்ளதான் அந்த தலைப்பு இல்லைங்க, அதுக்குள்ள சப்டாபிக் தான் நேர் மற்றும் எதிர் மாறல். நேர் மற்றும் எதிர் மாறல் இது 8th புதிய மேக்ஸ் புக்ல இருக்குங்க. அதே மாதிரி நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் இது வந்து 7ஆம் வகுப்பு புதிய மேக்ஸ் புக்ல இருக்கும். இந்த 2 தலைப்பும் நம்ம கிட்டத்தட்ட டைம் அண்ட் ஒர்க்குக்குள்ளே தான் வர மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? ஏன்னா இந்த தலைப்பு சிலபஸ்ல இல்லையேன்னு கேட்பீங்க இல்லையா, அதுக்காக தான் முதல்லயே தெளிவாக சொல்லிட்டேன். அப்போ இது டைம் அண்ட் ஒர்க்குக்குள்ளே வரக்கூடிய சப் டாபிக். ஓகேங்களா? இந்த தலைப்பில் ஃபர்ஸ்ட் நேர் மற்றும் எதிர்மாறல் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இது 8ஆம் வகுப்புல இருக்குன்னு சொன்ன இல்லையா, அதில் 22 குரூப் 2ல ஒரு கேள்வி, 19 குரூப் 2ல கேட்கல, 18, 17, 16, 15, 14 குரூப் 2ல ஒரு கேள்வி ரெகுலராக கேட்டுருக்கான். ஒரே ஒரு எக்ஸாம்ல மட்டும்தான் கேட்கல. அப்போ நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க, நேர் மற்றும் எதிர்மாறல கண்டிப்பா ஒரு கேள்வி உறுதி அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக தெரியுது. இதுல 8ஆம் வகுப்புல வெறும் 18 கணக்கு தான் இருக்கு. இந்த 18 கணக்கை நான் 2 வீடியோவா போட்டிருக்கேன். இதை மட்டும் நீங்க பார்த்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கொஸ்டின் அடிச்சிடலாம். புரியுதுங்களா? இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ டைப் 1 டைப் 2ன்னு நடத்திருப்பேன். இந்த டைப் 1ல ஒன்றும் இருக்காது, ஆட்கள் நாட்கள் நேரம் மட்டும் கொடுத்தா அது டைப் 1 வச்சுக்கிட்டேன். ஆட்கள் நாட்கள் நேரம் வேலை கொடுத்துருந்தா டைப் 2ன்னு வச்சிருப்பேன். சரிங்களா? வேற ஒன்றும் கிடையாது. இதுல இங்க ரெட் கலர்ல கொடுத்துருக்கு இல்லையா, இந்த ரெட் கலர்ல இருக்கிறதெல்லாம் குரூப் 2 கொஸ்டின்ங்க. 2016 குரூப் 2ல கேட்டிருப்பாங்க, 2018 குரூப் 2ல கேட்ட கொஸ்டின் பாருங்க, அழகா கொடுத்தாச்சா. இதற்கான ஷார்ட்கட் வீடியோ இப்போ மொத்தம் ஒரு 6 கணக்கு எடுத்தேன். இந்த 6 கணக்கான ஷார்ட்கட் வீடியோ இங்க இருக்கும். சரிங்களா? ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணாவே போதும். ஓகேவா? புரியுதுங்களா? ரைட்டு. சப்போஸ் எனக்கு இந்த PDFல இதை கிளிக் பண்ண தெரியல சார் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் டைட்டில் கொடுத்து டைப் 1, இப்போ இது நேர் மற்றும் எதிர்மாறலா, எஸ், அதில் டைப் 1 ஆமாம், அதை அப்படியே எழுதிட்டு அதுக்கான லிங்க் கொடுத்துருப்பேன். நீங்கள் நம்ம இங்கே கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். PDFலேயே ப்ளே ஆகும். அதில் தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அடுத்த ஆப்ஷன். சரிங்களா? ரைட். அதே மாதிரி நீங்கள் Telegram குரூப்லேயே சேர்ந்துட்டீங்கன்னு வச்சுங்க, அதுலேயே நான் உங்களுக்கு இந்த வீடியோ லிங்க்லாம் அமைச்சிருவேன், நீங்கள் பார்த்துக்கலாம் ஒரே மெசேஜில். ஓகேவா? ரைட்டுப்பா. இப்போ அதுக்கு அடுத்தது டைப் 2 நடத்திருப்பேன். இந்த டைப் 2ல வந்து பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, 2022 குரூப் 2, இது 8th new புக்கில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 11/1/2022 கேட்டிருப்பான். 2014 குரூப் 2ல இதே மாடல் கேட்டிருக்கான். 2015 குரூப் 2லையும் இதில் கேட்டிருக்கான். அப்போ இந்த டைப் 2ன்றது நான் எதை மென்ஷன் பண்ணுன்னா ஆட்கள், நாட்கள், நேரம், வேலை, இந்த நாலுத்துக்கு ரிலேட்டடாக கேட்கக்கூடிய சம்ஸில் தான் 3 கேள்விகள் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? புரியுது. இந்த சம்ஸ் எல்லாம் எனக்கு நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களா இருந்தால் அசால்ட்டாக போட்டு முடிச்சிருவீங்க. இல்லை இப்போதான் சார் நான் பார்க்குறேன் அப்படின்றவங்க இந்த வீடியோஸ் ப்ளே பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரியும். சரிங்களா? ஸோ மொத்தம் பாருங்கள், 18 கணக்கில் நேர் மற்றும் எதிர் மாறல் வந்து முடிச்சாச்சு, 2 வீடியோ. சரிங்களா? ஸோ அவ்வளோதான். இதை முடிச்சிட்டாவே நமக்கு கிட்டத்தட்ட ஒரு கொஷின் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது 2020, அதாவது 2019க்கு அப்புறம் தான் புக்கு மாறுச்சு. கரெக்டா? நம்ம 2019க்கு அப்புறம் குரூப் 2லாம் நடக்கலை. 2018 நடந்துச்சு, அதுக்கப்புறம் 2022 நடந்துச்சு. அப்போ நீங்கள் 2019ன்னு போட்டுறீங்களேன்னு கேட்டால் அது டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியலாக ஒரு மாடல் கொஷின் விட்டுச்சு. அதில் கொரோனா காலகட்டன்றதால அது வந்து நடத்தலை. சரிங்களா? அஃபிஷியலாக ஆனால் ஒரு மாடல் கொஷின் விட்டுருந்தாங்க, Group 2 2A வந்து ஒன்றா சேர்த்துட்டு. ஓகேவா? அந்த கொஷின் தான். அப்படி பார்த்தா 2018 வரைக்கும் பழைய புக்கு தான். 22 ஒரே ஒரு எக்ஸாமில் தான் புது புக்கு வந்திருப்பாங்க. அப்போது நேர் மற்றும் எதிர் விகிதம் வந்து பழைய புக்கில் அவ்வளோவா இல்லை. சொல்றது புரியுதுங்களா? அப்போ அங்கே வந்து அவ்வளோவா இல்லாததால அவன் நேர் மற்றும் எதிர்மாறல் 8th புக்கில் இருக்கு இல்லையா, அதில் வந்து அதிகமான கேள்விகள் கேட்டிருந்தான். ஆனால் இப்போ புது புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 கேள்வியே இருக்கும் நேர் மற்றும் எதிர் விகிதத்தில் 7th புக்கில். தெளிவாக புரிஞ்சுங்க. அப்படின்னும் போது 50 கேள்வின்னும் போது கண்டிப்பாக இதுல இருந்து கூட ஒரு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு, கேட்டிருக்காங்க. நான் PROOF காட்டுறேன். இப்போ இதில் பாருங்க, நேர் மற்றும் எதிர் விகிதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதில் வந்து 2022 குரூப் 2ல ஒரு கேள்வி, 19 குரூப் 2ல 2 கேள்வியே கேட்டுட்டான். அதுக்கப்புறம் வந்து 2015 குரூப் 2ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். சரிங்களா? அப்போ 3 எக்ஸாம்ல தான் கேட்டிருக்கான். ஆனால் கடைசி 2 கொஸ்டின் பேப்பர்ல 3 கேள்வி கேட்டதால இதுவும் நீங்க இம்பார்ட்டன்ட் கொடுத்து தான் படிக்கணும். ஆனால் என்ன கேட்டால் நேர் மற்றும் எதிர் மாறல் விட விகிதம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் வந்து பாருங்க, முதல் நேர் விகிதம் தனியாக 2 வீடியோ நடத்தியிருப்பேன். அதில் வந்து பாருங்க வித் ஆன்சரோட தான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இங்கே பாருங்க, இதுதான் 2022 குரூப் 2ல வந்து பார்த்தீங்கன்னா நேர் விகிதத்திலிருந்து ஒரு சம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்படியே வந்தீங்கன்னா ஸோ இதில் வந்து இங்கே பாருங்க, ஒரு 15 கேள்வியா அதற்கான ஷார்ட்கட் வீடியோ கொடுத்துட்ருப்பேன். அப்போ 15 கேள்விக்கு ஒரு வீடியோ இருக்கு அப்படின்னு அர்த்தம் இதில். சரிங்களா? ரைட்டு, இதை நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துங்க. அப்படியே வந்தீங்கன்னா மற்ற இது இருக்கும். இது மொத்தம் 25 கணக்கு எடுத்திருப்பேன் நேர் விகிதத்திலேயே. சரிங்களா? நேர் விகிதம் உங்களுக்கு புரிஞ்சு போச்சுன்னா எதிர் விகிதம் அதுக்கு ஆப்போசிட், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? ஸோ இப்போ எதிர் விகிதம் எடுத்துக்கிட்டா இதில் பாருங்க, 1லேருந்து ஆரம்பிக்குது. இதில் 2019 குரூப் 2ல கேட்டிருக்கேன்னா அப்படியே நான் வந்து பாரேன். இதில் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருப்பேன், ஒரு 15 16 சம்ஸ் தான் எடுத்திருப்பேன். இங்கே பாருங்க, 15வது கேள்வி 2017 குரூப் 2ல கேட்டிருப்பான். அதுக்கப்புறம் 2019 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதற்கான ஷார்ட்கட் வீடியோ வெறும் 14 பக்கம் தாங்க. சரிங்களா? 14 பக்கம் 59 கணக்குகள். இதை மட்டும் பார்த்தாவே போதும், 1ல இருந்து 2 கேள்விகள் ஈஸியாக வாங்கிட முடியும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்னு நான் சொல்லவே இல்லை. ஓவராலாக இந்த PDFல என்னென்ன இருக்குது, அதில் எப்படி கொஷின் கேட்டிருக்கான்றதை டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக அனலைஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு மெட்டீரியலை சும்மா வீண் பண்ணிடாதீங்க. இது எல்லாத்தையும் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி தமிழுக்கு லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் கொடுக்குறோம், ஜிகேக்கு லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி மேக்ஸுக்கும் லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா எக்ஸாம் கிட்ட வந்துட்டு இருக்கிறதால இதில் ஃபஸ்ட்டு நோட்ஸாக நம்ம டைம் அண்ட் ஒர்க்கு கொடுக்கல, நல்லா புரிஞ்சுங்க. டைம் அண்ட் ஒர்க்குக்குள்ள ஒரு தலைப்பு சப்டாபிக் தான் நேர் மற்றும் எதிர்மாறல், நேர் மற்றும் எதிர் விகிதங்கள். அதைத்தான் 59 கணக்குகள் கொடுத்துருக்கோம். இதை பார்த்துக்குங்க. இதே மாதிரி ரெகுலராக கேட்பான் இல்லையா, ஸோ அந்த கணக்கெல்லாம் நான் செலக்ட் பண்ணி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் உங்களுக்கு வந்து லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் வந்து கொடுக்க போகிறோம் மேக்ஸுக்கு. ஸோ நீங்கள் தொடர்ந்து கூடவே ட்ராவல் பண்ணீங்கன்னு வச்சுங்க, ஈஸியாக நம்மளால் வந்து இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணால் கூட 25க்கு 20 ரொம்ப எளிமையாக வாங்கிட முடியும். சரிங்களா? அதுக்கு நான் இதுக்கு முன்னாடி நடந்த எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கொடுக்கும்போது ஜஸ்ட் ஈஸியாக நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த பிளான் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரிப்பா, இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. இந்த Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதியிருப்பேன், PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காதுங்க. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க, டச் பண்ணுங்க. டச் பண்ணால் ஒரு 15 செகண்ட் அங்கேயே வெயிட் பண்ணுங்க. டைமர் ஓடும். 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.